Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
திபெத்தில் உள்ள பாங்காக் ஏரியின் கிழக்கு கரையில் இந்தியாவின் எல்லையை ஒட்டியுள்ள பகுதியில் சீனா ஒரு பிரம்மாண்ட புதிய வான் பாதுகாப்பு தளத்தை உருவாக்கி வருவது செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை பதட்டங்களுக்கு மத்தியில் சீனாவின் இந்த புதிய கட்டுமானம் அவர்களின் இராணுவ பலத்தை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய இராணுவ தளம் 2020ஆம் ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் நடந்த பகுதிக்கு அருகிலேயே அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த தளத்தின் முக்கிய அம்சமாக எளிதில் திறக்கவும் மூடவும் முடியும் கூரைகளை கொண்ட ஏவுகணை ஏவுதளங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இவை ஏவுகணைகளை பாதுகாப்பாக மறைத்து வைக்கவும் தேவைப்படும் போது உடனடியாக ஏவுவதற்கும் உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த தளத்தில் கமாண்ட் சென்டர்கள், இராணுவ வீரர்களுக்கான முகாம்கள், ரேடார் நிலையங்கள் மற்றும் வெடிமருந்து கிடங்குகள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தளத்தில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட விமானங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள், இடைமறித்து தாக்கும் திறன் கொண்ட HQ-9 ரக ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை சீனா வைத்திருக்க வாய்ப்புள்ளதாக பாதுகாப்பு ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். புவிசார் ஆய்வு நிறுவனமான ஆல் சோர்ஸ் அனாலிசிஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இந்த கட்டுமானம் இரு நாடுகளின் எல்லைகளை குறிக்கும் LACயிலிருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மற்றொரு சீன ஏவுகணை தளத்தின் கட்டுமான அமைப்பு மாதிரியே உள்ளது. புவிசார் ஆய்வாளர் டேமியன் சைமன் கூறு என்பவர் கடந்த ஜூலை மாதமே இந்த தளத்தின் ஆரம்ப கட்ட பணிகளை கண்டறிந்த நிலையில் சில மாதங்களுக்குள்ளாகவே அதிவேகமாக இந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. உயர்மட்ட ரேடார் அமைப்புகள் மற்றும் ஏவுகணை தளங்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் இமயமலை எல்லையில் தனது வலிமையை சீனா தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் சீனா அதன் எல்லையை பல புதிய விமான தளங்கள், ஹெலிபேடுகள் மற்றும் ஏவுகணை அமைப்புகளை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியா உடனான எல்லை பதட்டங்களுக்கு மத்தியில் சீனா மேற்கொண்டு வரும் இத்தகைய கட்டுமானங்களை இந்தியாவும் தீவிரமாக கவனித்து வருகிறது.